இன்றைய காலகட்டத்தில் மாட்டு பண்ணை என்பது லாபமா நட்டமா, எவ்வாறு இருந்தால் லாபமாக இருக்கும், எவ்வாறு இருந்தால் நட்டமாக ஆகும்? நிறைய பேர் வெளிநாடுகளில் 500 மாடு வளர்க்கிறார்கள், 600 மாடு வளர்க்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நிதர்சனம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி வளர்க்க முடியுமா அப்படி என்று பார்த்தால் அது கடினம்தான். இப்போ நம்ம A2 milk A1 அளவுக்கு அதிகமாக உற்பத்தி செய்ய முடியுமான்னு கேட்டால் கட்டாயமாக முடியாது. ஏனென்றால், வணக்கம், எனது பெயர் நா. சௌஜன்யன். நான் மதுரையில் உள்ள மன்னர் திருமலை நாயக்கர் கல்லூரியில் உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பவியல் துறையில் உதவி பேராசிரியராக பணிபுரிகிறேன். இன்று நாம் காண இருப்பது என்னவென்றால், இப்பொழுது நிறைய இளைஞர்கள் மாட்டுப் பண்ணை தொடங்கலாம் என்ற முடிவிற்கு வருகிறார்கள். ஒரு வேலையை செய்து கொண்டே மாட்டுப்பண்ணை தொடங்கலாம் என்றும் நினைக்கிறார்கள். வேலையை விட்டுவிட்டு மாட்டுப்பண்ணை தொடங்கலாம் என்றும் நினைக்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் மாட்டுப்பண்ணை என்பது லாபமா நட்டமா, எவ்வாறு இருந்தால் லாபமாக இருக்கும், எவ்வாறு இருந்தால் நட்டமாக ஆகும் என்பதை பற்றி விரிவாக காண்போம். இப்பொழுது மாட்டு பண்ணையில் லாபம் நட்டம் இதையெல்லாம் தாண்டி எங்கிருந்து இந்த பண்ணை உருவானது, ஆரம்ப புள்ளி எங்கிருந்து ஆரம்பித்தது, பண்ணை வடிவில் மாட்டு வளர்ப்பு என்பது எங்கிருந்து ஆரம்பித்தது என்பதை பார்ப்போம். எந்த ஒரு மனிதர்களுக்கும் அல்லது பாலூட்டிகளுக்கும் அதோட குட்டிகளுக்கு உருவாகக்கூடியதுதான் பால். அது மனிதர்களுக்கு போல் மற்ற உயிரினங்களுக்கு போல் ஆடு மாடுகளுக்கும் அதோட கன்றுகளுக்கோ அதோட குட்டிகளுக்கோ உருவாகக்கூடியது தான் பால், சுரக்கக்கூடியது பால். இப்படி இருக்கையில் நாம் இந்த மாடு ஆடு போன்றவற்றை நாம் டொமஸ்டிகேட்டட் செய்தோம். அதாவது அதுவும் ஒரு விலங்கின உயிரினம் தான், அதை டொமஸ்டிகேட்டட் செய்தோம். டொமஸ்டிகேட்டட் என்று பார்க்கையில் என்று விவசாயம் செய்ய தொடங்கினோமோ அப்பொழுதே நமக்கு எது உபயோகமான விலங்கு என்பதை கண்டறிந்து அதற்கு ஆடு மாடு கோழி போன்றவற்றை உப தொழிலாக கூட வைத்து கொண்டோம் என்று சொல்லலாம். அப்படி பார்க்கையில் நம் தமிழ்நாடு அல்லது தென்னிந்தியாவில் நாம் செல்ல மாடுகள், அதாவது நம்ம இனமான மாடுகள் காங்கேயம், உம்பளச்சேரி போன்ற மாடுகள் நம் தென்னிந்தியாவை சேர்ந்த மாடுகளாகும். அதனது திறன், பால் திறன் என்று பார்க்க போகையில் மிகவும் கம்மியாக இருக்கும். அதாவது உற்பத்தி திறன் என்பது ஒரு வேளைக்கு அதிகபட்சம் 2-3 லிட்டர் பால் தான் தருகின்ற இயல்பு உடையது அது போன்ற மாடுகள். ஆனால் நம் எதற்காக அதை வளர்த்தோம் என்றால் அதை விவசாய வேலை செய்வதற்கும் உரத் தேவைகளுக்குமாக பயன்படுத்தினோம். நமது பாரம்பரிய உணவுகளில் மிகவும் நுண்சத்துகள் கூடிய உணவுகளான ராகி, கம்பு, கேப்பை போன்றவை நமக்கு இருந்தது. அதனால் நமக்கு பல நுண்சத்துகள் கிடைத்தது நமது உணவில். அதனால் நமக்கு பால் என்பது பெரிய அளவில் தேவைப்படவில்லை. இருந்தாலும் நம் அந்த பாலை மாட்டை பண்ணை நோக்கி வளர்க்கவில்லை. நமக்கு விவசாயத்துக்கு ஏதுவாக இருந்ததினால் நாம் அதை வளர்த்தோம். அதனால் நாம் என்னவெல்லாம் செய்தோம் என்றால், அதனால் தயிர், மோர், நெய் போன்றவற்றை நாம் தென் இந்தியாவில் பயன்படுத்தினோம். இதே வட இந்தியாவில் பார்க்க போனோமானால் சிந்தி, சாஹிவால், தார்பார்க்கர், கிர் போன்ற வட இந்திய மாடுகள் உள்ளன. அங்கு என்னவென்றால் அங்கு இருக்க சீதோஷண நிலை 3 மாதம் மழை கொட்டி தீர்க்கும், 3 மாதம் வெயில் பொழந்தெடுக்கும், 3 மாதம் குளிர் கடுக்கும். அப்படி இருக்கையில் அங்கு விளைவிக்கப்படுவது கோதுமை, கடுகு, உருளைக்கிழங்கு போன்றவை தான். அவர்களுக்கு நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாக தேவைப்பட்டது. அதனால் இயற்கையாகவே அங்கு உள்ள மாடுகள் அதிகமாக பால் கொடுக்கக்கூடிய தன்மையுடையவை. சரி, இந்தியாவில் இவ்வாறு என்றால் வெளிநாட்டில், அதாவது மேற்கத்திய நாடுகளில் ஜெர்சி, HF, Holstein Friesian எனப்படும் HF, இதெல்லாம் இன்னும் கூடுதலான உற்பத்தி திறனுடைய மாடுகள். ஏன் என்றால் அங்கு விளையக்கூடிய கோதுமை மட்டும்தான் அங்கு விளையக்கூடிய தன்மையுடையது. கோதுமை, ஓட்ஸ் போன்ற தானிய வகைகள் மட்டுமே அங்கு உற்பத்தியாகும். எனவே அந்த மக்களுக்கு மற்ற நுண்சத்துக்கள் வேண்டும் என்பதற்காக இயற்கையால் படைக்கப்பட்ட படைப்பு அது. அவர்களின் விருப்ப உணவுகளில் கோதுமை, நம் பால் போன்று பிரெட்டு, பன்னு இது போன்ற உணவுகள் அவர்களால் அதிகமாக உண்ணப்படுவது. சீஸ், பன்னீர் போன்றது அவர்களால் அதிகமாக எடுக்கப்படுவது. இப்பொழுது நமது நாட்டில் பால் என்பது அதிக முக்கியத்துவம் பட்டது எப்போது என்றால், அதிகமாக நகரமயமாக்கல் நடந்த போது பால் அதிகமாக தேவைப்பட்டது. எதற்கென்றால் அங்கு வாழும் மனிதர்களுக்கு அதிகமான சத்துக்கள் சேரவில்லை. எனவே பால் உலகத்தில் பால் ஒரு முக்கியமான பங்கு அத்தியாவசிய பட்டியலில் வரத் தொடங்கியது. அப்பொழுது நமது அரசாங்கமாகட்டும் வியாபாரிகளாகட்டும் பாலை எப்படியாவது நகரத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்பொழுது உருவான முறைதான் இந்த பண்ணை முறை, மாட்டு பண்ணை என்ற முறை. இப்பொழுது மாடு யாருக்கு லாபமாக இருக்கும் என்று பார்த்தால், நிறைய பேர் வெளிநாடுகளில் 500 மாடு வளர்க்கிறார்கள், 600 மாடு வளர்க்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நிதர்சனம்தான். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி வளர்க்க முடியுமா அப்படி என்று பார்த்தால் அது சற்று கடினம்தான். ஏனென்றால் வெளிநாட்டில் மானவாரியாக நிலம் கிடைக்கிறது, மேய்ச்சல் நிலம் அதிகமாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மேய்ச்சல் நிலம் மிகவும் கம்மியாக உள்ளது. அதையும் தாண்டி யாரிடத்தில் ஓரளவு கணிசமான நிலம் உள்ளதோ அவர்கள் வளர்த்தால், அது அவர்களே தீவன பயிர் உண்டாக்கினால், அவர்களே மாட்டுக்கான தீவனம் கொடுத்தால் அவர்களுக்கு அது மாட்டு பண்ணை என்பது லாபகரமான தொழிலாக அமையும். சரி, யாருக்கெல்லாம் லாபம் இல்லாத தொழிலாக மாறும் என்பது முன் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு நபருக்கோ, மற்ற எடுத்தோம் கவுத்தோம் என்று ஆரம்பிக்கிற கூடியவருக்கோ, இல்லை நிலம் இல்லாமல் நானும் மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறேன் அதில் இவ்வளவு லாபம் இருக்கிறது என்று படித்து விட்டு வருவருக்கோ அது நட்டமாக முடியும். என்ன காரணம் என்றால், மாடுகளுக்கு மெயின்டெனன்ஸ், அதாவது டிசீஸ் மெயின்டெனன்ஸ், ரெகுலர் மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் என்றால் என்னவென்று தெரிய வேண்டும். மாட்டு பண்ணை என்பது அந்த முதலாளி யார் ஆரம்பிக்கிறார்களோ அவர்களது நேரடி கண்காணிப்பில் இருக்க வேண்டும். நேரடி கண்காணிப்பு என்பது சிசிடிவி வைப்பது கிடையாது. தினமும் ஒரு மணி நேரம், காலை ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் அவர்கள் சென்று ஒவ்வொரு மாடையும் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி பார்த்து சொந்த தீவனமாக பசுந்தீவனமாகட்டும், உலர் தீவனம், அடர் தீவனம், இது மூன்றும், அடர் தீவனம் கூட வெளியே வாங்கி கொள்ள முடியும் என்ற வகையில் பசுந்தீவனம் மற்றும் உலர் தீவனம் தானே உற்பத்தி செய்து கொண்டவர்களுக்கும் முடிந்த அளவு தான் உற்பத்தி செய்யக்கூடிய பாலை தானே சொந்தமாக சந்தைப்படுத்துவோர் அவர்களுக்கும் இது லாபகரமான தொழிலாக இருக்கும். ரெண்டாவது, இப்போ மார்க்கெட் நல்ல ப்ரைஸ் கிடைக்குதா பாலுக்கு அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. யார் ப்ரொக்யூர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ப்ரைஸ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 ரூபாய் என்று தான் எடுப்பார்கள் ஒரு லிட்டர். அதிகபட்சம் ஆவரேஜ்னு கூட வச்சுக்கலாம், அதிகபட்சம் 30 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க அப்படின்னும் போது உற்பத்தி செலவு, தீவனங்கள் எல்லாத்தையும் வாங்கி உள்ளே போட்டு நீங்கள் தீவனமாக ரெடி பண்ணும்போது வெளியேந்து வாங்குறது தான் கட்டாயம் என்ற சூழ்நிலையில் உற்பத்தி செலவு ஒரு லிட்டருக்கு 25 ரூபாய் ஆகும். அப்படி கணக்கு போட்டு பார்த்தால் நம்மளால் லாபகரமாக ஒரு மாட்டுப் பண்ணையை நடத்த முடியாது. அதே போல் அதே 30 ரூபாய்க்கு ஒருவர் இடத்தில், ஒரு கம்பெனி இடத்தில் நாம் ஊற்றுவதற்கு பதிலாக நாமளே சொந்தமாக வேற எங்கேயாவது ஒரு அவுட்லெட், ஒரு சிட்டிக்குள்ள ஒரு அவுட்லெட்டோ இல்லை சொந்தமாக ப்ராசஸ் பண்ணி ஒரு நெய்யாவோ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸாவோ மாற்றி நம்மளால் விற்க முடியும் என்ற பட்சத்தில் அது லாபகரமாக அமையும். சரி, எந்த மாதிரியான மாடுகளை தேர்வு செய்யலாம் அப்படி என்று நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கும். இப்போ A2, A1 இப்படின்ற ஒரு வேறுபாடு உள்ளது. அதாவது கிராஸ் பிரீட், HF, Jersey, சிந்தி போன்ற கிராஸ் பிரீட் எல்லாம் A1 ஆகவும், நாட்டு மாடான காங்கேயம், காங்கிரேஜ், தார்பார்க்கர், கிர் இது எல்லாம் A2 ஆகவும் கருதப்படுகிறது. சரி, A2க்கு நல்ல சந்தை மதிப்பு உள்ளது. அது மதுரை, சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற மாநகரங்களில் லிட்டர் 100 ரூபாய்க்கு சராசரியாக விற்கப்படுகிறது. இப்போ நம்ம A2 milk A1 அளவுக்கு அதிகமாக உற்பத்தி செய்ய முடியுமான்னு கேட்டால் கட்டாயமாக முடியாது. ஏனென்றால் கிர், சிந்தி இது போன்ற மாடுகள் ஒரு வேளைக்கு சொல்லுவார்கள் 7 லிட்டர் 8 லிட்டர் என்று. ஆனால் ஒரு வேளைக்கு ஆவரேஜாக 4லிருந்து 5 லிட்டர் வரை கிடைக்கக்கூடும். அதாவது ஒரு வருஷத்துக்கு அதுவால் பால் கறக்கும் தன்மை 250 நாட்கள் மட்டுமே கறக்கும். 365 நாட்களுக்கு 250 முதல் 280 நாட்கள் வரைக்குமே கறக்கக்கூடிய தன்மையுடையது. இப்போ ஒரு மூணாவது மாதம் கழித்து, அதாவது கன்று ஈண்டு பால் கொடுக்க ஆரம்பித்து மூன்றாவது மாதத்துக்கு அடுத்து வரிசையாக 8வது மாதம் வரை பால் மிகவும் குறைய ஆரம்பித்துவிடும். இன்னொன்று கை கறவையாக தான் இருக்கும். அதிகமான நாட்டு மாடுகள் கை கறவையாக தான் இருக்கும், மிஷினுக்கு பழக்கப்படுத்த முடியாது. எனவே A2 பால் என்பது கொஞ்சம் ரிஸ்கான வேலை தான். ஆனால் லாபகரமா என்று பார்க்கும்போது A1 உற்பத்தியும் A2 உற்பத்தியும் பார்க்கும்போது மோர் ஆர் லெஸ் என்றும் சமமாக தான் இருக்கும். சரி, ஓகே, A1 மாடுகள் HF ஜெர்சியில் A2ன்றதே இருக்காதா அப்படின்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறது என்றால் 50% HF ஜெர்சியிலும் A2 protein உள்ளது என்று சொல்கிறது. சரி, வேற எதெல்லாம் A2 அப்படின்னு சொன்னா எருமை மாடு பால் முதற்கொண்டு நமக்கு A2 பால் தான். ஸோ இரண்டு பால்களிலும் பெரிய வேறுபாடு கிடையாது. அதனால் இது A2 என்பது வியாபாரத்திற்கு ஏதுவாக உள்ளதால் அது அதிகமாக நாட்டு மாடு என்று கருதப்படுவதால் அதிகமாக டிமாண்டாக உள்ளது. ஸோ பண்ணை ஆரம்பிக்கும் போது இந்த சில விஷயங்களை, நுணுக்கமான விஷயங்களை நாம் கற்றறிந்து மார்க்கெட்டு டிமாண்ட் எங்கே இருக்கிறது, நம்ம எங்கே பண்ணை ஆரம்பிக்க போகிறோம், இப்போ நமக்கான மார்க்கெட் எது, அங்கு எத்தனை ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பாலை நம்மால் அளிக்க முடியும், மாடுகளை எத்தனை ரூபாய்க்கு வாங்க முடியும், இதையெல்லாம் உணர்ந்து நாம் பண்ணை ஆரம்பிக்க வேண்டும். பண்ணையை கூடுதலாக வடிவமைக்க வேண்டும். சரி, பண்ணையில் இன்னொரு நட்டம் என்னவாக இருக்கிறது என்று பார்த்தால் லேபர்ஸ். இன்றைய காலச்சூழலில் வேலையாட்கள் என்பது குதிரை கொம்பாக உள்ளது. அன்றாட வேலையாட்களை நம்பி மாட்டு பண்ணையை நடத்த முடியாது. இப்பொழுது வடநாட்டு மாடுகளை இங்கே வாங்கி வளர்ப்பவர்கள் யாரை வேலைக்கு வைக்கிறார்கள் என்றால் வட மாநிலத்தவர்களை வேலைக்கு வைக்கிறார்கள். ஏன் என்றால் அவர்களால் தான் அந்த மாடுகளை கையாள முடிகிறது என்ற நம்பிக்கை பரவலாக உள்ளது. சரி, அவர்களை வேலைக்கு வைக்கும் போது நாம் அவர்களுக்கான சம்பளம், மாட்டுக்கிட்ட இருந்து வர உற்பத்தி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரியா லாபகரமாக ஓட்ட முடியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு பண்ணையை சற்று கடினம்தான். நீங்கள் பல யூடியூப் வீடியோவில் பார்க்கலாம், மாடு பண்ணை நடத்தி நான் லாபம் எடுக்கிறேன் என்பதை விட நிறைய விற்கும் வீடியோஸ் தான் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் நிறைய பேர் விற்பனைக்காக மட்டுமே வட மாநில மாட்டுகளை நம்பியிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம் என்னவென்றால் வட மாநிலத்தில் முன்பே சொன்னது போல சீதோஷண நிலை வட மாநிலத்தில் வேறு மாதிரி இருக்கும், நம் மாநிலத்தில் வேறு மாதிரி இருக்கும். இன்னொன்று, நாம் கட்டி போட்டு வளர்க்கக்கூடிய சூழல் இருந்தால் நாம் நாட்டு மாடுகளை வாங்கவே கூடாது. ஏனென்றால் நாட்டு மாடுகள் என்பது மேய்ச்சல் முறையில் வளர வேண்டும், அல்லது கட்டி போட்டு வளர்த்தால் அதற்கான பிரச்சனை என்பது வெகு மோசமாக விளைவான பிரச்சனைகள் வந்து சேரும். அதாவது கர்ப்பப்பை வெளியே தள்ளுவது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாக வந்து சேரும். இதையெல்லாம் எப்பொழுது நாம் அறிவோம் என்றால் ஆரம்பத்திலேயே 10 மாடு 20 மாடு என்று வாங்காமல் 1 2 அப்படி ஆரம்பித்து போகும்போது எப்பேற்பட்ட பண்ணையாக இருந்தாலும் லாபகரமாக மாற்ற முடியும். அதாவது மாட்டு பண்ணை தொடங்க வேண்டும் என்று எண்ணக்கூடிய இளைஞர்களாகட்டும் அல்லது பெரியோராகட்டும், அவர்களுக்கு நான் கூற வருவது என்னவென்றால், முதலாக ஒரு 3 மாடிலிருந்து ஆரம்பித்து, அதாவது நீங்கள் தொழிலுக்கு புதுசு என்ற பட்சத்தில் 3 மாடாக ஆரம்பித்து அதை நீங்களே கையாண்டு அதில் உள்ள நிறைகுறைகளை கண்டறிந்து ஒரு அதற்கு தகுந்த தீவன உற்பத்தி செய்யக்கூடிய இடத்தை நீங்களாக அரேஞ்ச் செய்து அதன் பிறகு நீங்கள் அந்த பண்ணையை சரியான முறையில் கையாளும் போது உங்களால் கண்டிப்பாக மாட்டு பண்ணையை லாபகரமாக கொண்டு செல்ல முடியும். உங்கள் அருகில் உள்ள மார்க்கெட்டை பொறுத்து, அதுக்கான டிமாண்டை பொறுத்து உங்களால் கண்டிப்பாக மாட்டு பண்ணையை வெற்றிகரமாக கொண்டு செல்ல இயலும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.